நீ கண்ணாலில் வந்த. யகூலு லக்க ஷேக், இப்ப ஷேக் சொல்றாங்க, ஷேகண்டாரி பாபா நாயகம் முஹிதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி சொல்றாங்க, இர்தஹீலி இலல் ஹில்லா கர்ஹன் வ கஸ்ரா, வெறுப்போடும் சிறுமைத்தனத்தோடும் எங்க ஓடு, ஹில்லாங்கிற ஊருக்கு ஓடு அப்படி என்று அவர் சொல்லிட்டார். அண்டு காதுக்கு கொஞ்சம் சொல்லிடு, மத்த பாத்துக்கோன்னு சொல்லி விட்டார். காய்ச்சலுக்கு காதுல கதைச்ச மகான்கள் என்ன இப்ப இருக்கிற வாப்பா நாயன் டெலிபோனை நெஞ்சிலவை என்று ஓதி ஊத கொள்ள இது பெரிய ஆச்சரியம் இல்லத்தான். இப்ப இருக்கிற வாப்பா நாயத்திட்ட கோல் எடுத்திருக்காங்க, வா வெளிநாட்டுல இருந்து வாப்பா பிள்ளைக்கு காய்ச்சல் கிறிஸ்வர நெஞ்சிலவை நெஞ்சிலவை ரெண்டு மட்டும் செல்போன்ல ஓதி ஊதுறானுங்களாம். என்றா இனி காத்து காதுல கதைக்கிறதுக்கு என்ன பொறுப்பு? ரைட். சொன்ன உடனே கதையை கேளுங்களேன். சொன்ன உடனே ஃபலம் தஉது இலைஹி பஅது குல்லம் வலா குஸ்ரா, கொஞ்சமும் இல்ல கூடையும் இல்ல, காய்ச்சல் நின்றுட்டு. சும்மா ஜால் ஹபரு, பிறகு ஒரு கதை வருகுது. நம்மளோட தமிழ் மாதிரியே எழுதிருக்கு, நல்ல தமிழ் ஆள்தாக எழுதியிருக்கார். நம்மளோட தமிழ் இந்தியாவுலன்னா அநேகமாக எழுதிருக்கணும். சும்மா ஜால் ஹபரு, பிறகு செய்தி ஒன்று வருகுது. அன்ன அஹ்லல் ஹில்லா வஹுமுர் ரவாஃபில், ஹில்லாவுல இருக்கிறவங்க அவங்க ஷியாக்காரர்கள், ரவாஃபில்கள், ஷியாக்காரர்கள். ஹில்லாங்கிற ஊர்ல ஷியாக்காரர்கள். அந்த ஷியாக்காரர்கள் யுஹம்மௌன கசீரன் சிர்ரன் வஜஹ்ரன், அங்க இருக்கிற அநேகமானாக்களுக்கு உள்காய்ச்சலும் வெளிக்காய்ச்சலும் வந்துட்டான். இங்க ஓட சொன்னானே ஹில்லாக்கு, இந்த காய்ச்சல மகன்ற காதுல காய்ச்சலுக்கிட்ட போய் சொல்லு, சேகு சொன்ன ஹில்லாக்கு ஓடட்டாம். ஓடு ஹில்லாக்கணும்னா ஹில்லாக்கு போயிட்டு ஹில்லாவுல இருந்த ஷியாக்காரனுக்கு உள்காய்ச்சலும் வெளிக்காய்ச்சலும். இதை ஒரு அவுலியா செய்த வேலையா இது? ஒருத்தன் வருத்தத்தை எடுத்து ஒரு ஊருக்கு கொடுக்கறது. இப்படி காய்ச்சல் வந்தத இந்த பாட்டுல சொல்றத நீங்க பார்க்கலாம். وقال للذتاه يشكو بحما فتاه في أذنه قل متاه يأتيه بالاهتمام. வந்து சொன்னவருக்கு சொன்னார், ஒண்ட புள்ளட காதுல போய் சொல்லி எப்ப வந்தேண்டு. அந்த பாட்டு அப்படியே வருது. கது கால அப்துல் கதீரி, அப்துல் காதர் சொல்லுகிறார், யா உம்ம மல்த மசீரி, காய்ச்சலே நீ விலகி போ. லீ ஹில்லத்தின் லா ததீரி லா தனல் ஹுசூலல் மாராம். அந்த பாட்டு அப்படி எழுதி வச்சு இதை ஓதுறோம். நான் கேட்க இதுல என்ன இருக்குன்னு கேட்க, இது இதை என்னையாலும் இருக்குதான். ஒரு ஊருக்கு ஒரு உபதேசம் இல்லாட்டி.